எட்டாம் ஆண்டாக பரிசளிப்பு விழா நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விழாவிலே நான் கலந்து கொள்வதிலே பெருமையும் ஒரு மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் மரியாதைக்குரிய கந்தவிழா சரிமா கே கோபாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த ஜீவன் டிவியினுடைய நிறுவனர் ஏ லட்சுமணன் அவர்களே, இந்த லட்சுமணனை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அவர் ஒரு கடின உழைப்பாளி, எந்த விஷயத்தையும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் செய்யக்கூடியவர். என்ன ஒரு விஷயம் என்று கேட்டால், இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைய நாள் அவர் இந்த பரிசளிப்பு விழாவை வைத்து விட்டார். ஆனால் அவருடைய தகப்பனார் நான்கு நாட்களுக்கு முன்னால் இறந்து விட்டார். ஆனால் அதையும் கூட ஒரு பொருட்படுத்தாமல் இந்த நிகழ்ச்சியை நடத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு தொலைதூர பார்வையிலே, ஒரு எப்படி சொல்வது என்றால், அந்த கருணையுள்ளம் எல்லாத்துக்கும் அது வராது. சில நிகழ்ச்சிகள் என்னால் என் தகப்பனார் இறந்து விட்டார், இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியவில்லை, அதை தள்ளி வைத்துக் கொள்ளலாம் என்று கூட எண்ணிருக்கலாம். ஆனால் கடமைதான் முக்கியம், இந்த மாணவர்களுடைய எதிர்காலம்தான் முக்கியம் என்று தன்னை வருத்தி கொண்டு இந்த சமுதாயத்துக்காக பணியாற்றுகின்ற இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நண்பர்களை பெறுவது இந்த தாராபுரம் எந்த அளவில் கொடுத்து வைக்கிறது என்பதுதான் பெருமைக்குரியது. அதே போல இங்கே வருகை தந்திருக்கின்ற வருகை தந்து வாழ்த்துறை வளர்த்தி வாழ்த்துறை கொடுத்து சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகவேல் அவர்களே, அரிமா டாக்டர் செல்லமுத்து அவர்களே, தாராபுரம் சமூக ஆர்வலர் அண்ணன் பி கோபாலகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் ஆயிமுத்து ரத்தினம் அவர்களே, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, எனக்கு ஆசிரியராக வழிநடத்தி எங்களையெல்லாம் ஒழுக்கத்துடன் வழிநடத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிட்டா கூட இந்த தொடையில பட்ட அடிதான் எங்களை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது என்றால் எங்களுடைய ஆசிரியர் பெரியசாமி அவர்கள் தான். நல்லாசிரியர் விருது பெற்றவர். சீரும் சிறப்புமாக மாணவர்களை எப்படியெல்லாம் ஒரு ஒரு மனிதனாக உருவாக்க வேண்டும் என்றிருப்பதற்கு ஒரு அடையாளமாக எங்களுக்கு குருநாதராக விற்றிருக்கிறவர் ஐயா பெரியசாமி அவர்கள். மற்றும் வழக்கறிஞர் தென்னரசு அவர்களே, மற்றும் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்களே, கௌரிசித்தா முருகேசன் அவர்களே, மற்றும் ஆகா செல்வராஜ் அவர்களே, எங்கள் நகரமன்ற உறுப்பினர், நல்ல சேவைக்குரியவர், எல்லாத்துக்கும் இல்லாதவர்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியன்ற ஒரு பாரி வள்ளல் எங்களுடைய அண்ணன் நகரமன்ற உறுப்பினர் நாகராஜ் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற மஞ்சுளா கார்த்திக்கண்ணன் அவர்களே, மற்றும் என்னுடன் வருகின்றிருக்கின்ற ஆறாவது வார்டினுடைய கிளைக்கழக செயலாளர் அண்ணன் அக்பர் பாட்ஷா அவர்களே, இருபத்தி ஐந்தாவது வார்டினுடைய நகரமன்ற உறுப்பினர் மலர்விழி கணேசன் அவர்களே, ஐந்தாவது வார்டினுடைய நகரமன்ற உறுப்பினர் கணேசன் இளங்கோ, சாந்தி இளங்கோ அவர்களே, மற்றும் சிறப்பானதொரு தொகுப்புரையை குறித்த அனைத்து நல்லுள்ளங்களே, ஒரு சிறப்பாக பாட்டு பாடி நம்மளையெல்லாம் உற்சாகப்படுத்தின அருமை ஆசிரியர், சிறப்பான குரலுக்கு சொந்தக்காரர், நீண்ட நெடுநேரம் பாடக்கூடியவர், எந்த சூழ்நிலையுமே ஒரு சலிப்பு தட்டாத ஒரு பாடலை கேட்டால் அப்படி ஒரு சிறப்பான ஒரு இதை கொண்டிருக்கிறார். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பாளராக பங்கு கொண்டிருக்கின்ற ஆசிரியர் ரத்னசாமி அவர்களே, ஆசிரியர் கருப்புசாமி அவர்களே, அண்ணன் என் மரியாதைக்குரிய சிவசங்கர் அவர்களே, பி கார்த்திகேயன் அவர்களே, மருத்துவர் we are Krishnan அவர்களே, திருமதி ஆசிரியர் விஜயலட்சுமி அவர்களே, ஓவியர் சாமிக்கண்ணன் அவர்களே, ஆசிரியர் நல்லாசிரியர் விருது பெற்ற மரியாதைக்குரிய சகோதரர் என் பால்ராஜ் அவர்களே, இங்கே பரிசு வர வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான எங்கள் உடன்பிறப்புகளே, இந்த இந்திய திருநாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அன்பு செல்வங்களே, அதை உருவாக்கி தந்த அன்பு பெற்றோர்களே மற்றும் பத்திரிகைதாரர்களே, அனைவருக்கும் இந்த மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஒரு நிகழ்ச்சியில கடைசியில் பேசுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்னெல்லாம் பேச வரோம்னு நினைக்கிறவங்களோ எல்லாமே பேசிட்டு போயிடுறாங்க. நம்ம கடைசியாக வந்து நம்ம என்ன பேசுறது, எதுவுமே பேசுறது இல்லை. ஏன்னு கேட்டால் என்னமோ மணி வந்து ஒரு மணி ஆயிடுச்சு, பிள்ளைங்க பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட்ற பிள்ளைங்க காலையில் ஒம்பது மணிக்கு வர சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் உட்கார வச்சு போட்டு அறு அறுன்னு அறுத்து, ஏன்டா இந்த பரிசை கொடுக்குறதுக்குள்ளே எங்களுக்கு போது போதுன்னு ஆகிப்போச்சு, இன்னும் எப்போ எவ்வளோ நேரம்டா பேசுவீங்க, தயவு செய்து பேசி முடிங்கப்பா அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. அந்த குழந்தைகளோட மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. அதனால் அதிகப்படியாக குயிக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசிட்டு உங்களுடைய பரிசளிப்பு விழாவும் அதே போல் மதிய உணவும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாணவனும் இந்த மாணவர்களும் வந்து இந்திய திருநாட்டினுடைய எதிர்காலங்கள். ஆதி காலத்திலே நம்மளெல்லாம் நம்மளுடைய முன்னோர்களை ஆரியர்கள் நம்மளை படிக்க விடவில்லை. ஆரியர்கள் குலக்கல்வி, என்னென்ன நீங்கள் தொழில் செய்கிறீர்களோ ஜாதியாராகும், அதாவது பிறப்பில் வேறுபாடு, அதுதான் சனாதன அரசியல். பிறப்பிலே வேறுபாடு, அதாவது ஒரு பொய் சொல்றவன், ஒரு பித்தலாட்டம் பண்றவன், ஒரு ஒரு திருட, ஒரு கேப் மாறி, இவனெல்லாம் இகழ்ந்தவன் அல்ல, இவனெல்லாம் இகழ்ந்தவன் அல்ல, இவனெல்லாம் புறக்கப்படிக்க புறக்கணிக்கப்பட வேண்டியவன் அல்ல. ஆனால் அவன் பிறப்பிலே வேறுபாடு காண்பித்தார்கள் ஆரியர்கள். அதையெல்லாம் தாண்டி தந்தை பெரியார், ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவர்கள் வந்தார். பெண்கள் படிக்க வேண்டும், அனைத்தும் சமத்துவம் படிக்க வேண்டும், சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்று பெண்களையும் கல்வியும் புகுத்தி அந்த கல்வியை புகட்டினார். அதற்கு பின்பு வந்த அறிஞர் அண்ணா அதை சட்டமாக்கப்பட வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். இப்பொழுது கூட ஒரு ஒரு பத்து நிமிட ஒரு ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு நாங்கள் வருவதற்கு காலதாமதம் என்னவென்றால், நான் முதல்வன் என்கின்ற திட்டம் பனிரெண்டு பனிரெண்டாம் வகுப்பிலே கூடுதலான மதிப்பெண் எடுத்தவர்களை ஒவ்வொரு பள்ளியிலும் அவர்களுடைய அவர்களை தேர்ந்தெடுத்து அதிலே அவர்களுடைய உயர்கல்வியை எப்படி படிக்க வேண்டும், அந்த உயர்கல்வியை படித்த பின்பு அவர்களை ஒரு வேலை வாய்ப்பில் அமை எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசு யூகித்து நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தின் மூலியமாக அருள்ஜோதி ஆசிரமத்திலே தாயும் தந்தையும் இல்லாத அந்த இரண்டு குழந்தைகளை நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தேர்ச்சி செய்யப்பட்டு அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூல ஸ்டைபண்டும் மூன்று ஆண்டுகள் படிக்க வைப்பதற்கு ஸ்டைபண்டும் கொடுக்கப்பட்டு டாடா கம்பெனி மூலியமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு இந்த தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த உறுப்பினருக்கான அந்த டெபாசிட் தொகையை கட்டுவதற்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான் இந்த இரண்டு மாணவர்களுக்கும். அதை நான் செலுத்திவிட்டு தான் இப்பொழுது வந்தேன். அப்படி அரசாங்கம், அதாவது காலையில் குழந்தை, அதாவது ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் போதும், அவர்களுக்கு அங்கன்வாடி மையம், அங்கன்வாடி இடையிலே அடிப்படை கல்வியை கொட்டி கொடுக்கிறார்கள். அங்கன்வாடி முடிந்தவுடன் ஆரம்ப பள்ளி கல்வியிலே காலையிலே உணவு உங்களுக்கு இல்லையா, குழந்தைகளுக்கு சரியான ஆரோக்கியம் இல்லையா என்று காலையிலே வந்து உங்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள், மதிய உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து நடந்து வந்தே வந்தால், அப்படியே கடந்து வந்தால் பத்தாம் வகுப்பு படித்த பின்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறவர்களுக்கு நான் முதல்வர் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை இந்த தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. பல திட்டங்கள் நமக்கு இருக்கிறது. நீங்கள் படித்தால் போதும், ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை, இனம் தேவையில்லை, உங்களை படிக்க வைக்கிறதுக்கு தமிழக அரசு சரியாக இருக்கிறது. நீங்கள் மற்ற மாநிலங்களை கம்பேர் செய்யும் பொழுது, மற்ற மாநிலமும் மற்ற வெளிநாடுகளை கம்பேர் செய்யும் பொழுது இந்த தமிழ்நாட்டிலே இன்னைக்கு கல்வி மேலோங்கி இருக்கிறது. கடந்த கிட்டத்தட்ட பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை, அதாவது குடிமைப்பணி தேர்வு என்று சொல்வார்கள், அந்த குடிமைப்பணி தேர்விலே ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தோரு பேர் தான் தமிழக அரசிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எல்லாம் செலக்ட் ஆகி போனாங்க. ஆனால் இப்பொழுது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மாணவர்களை உருவாக்கி இந்த தமிழக அரசு ஐஏஎஸும் ஐபிஎஸ் ஆகவும் ஐஎஃப்எஸ் ஆகவும் அனுப்பியிருக்கிறது. ஆனால் அவர்கள் யாரும் ஏழைகள் அல்ல, அதாவது யாரும் பணக்காரர்கள் அல்ல, ஒரு ஏழை சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இதெல்லாம் ஏன் என்று சொல்கிறேன் என்று கேட்டால், நீங்கள் சரியாக படித்தால் போதும், அதை அரசாங்கம் தத்தெடுத்துக் கொள்கிறது உங்களை. நீங்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். படிப்பில் எப்படி கவனம் செலுத்த வேண்டும், ஏன் படிக்க வேண்டும், படிப்பதற்கான அவசியம் என்ன என்று கேட்டால், அதாவது கற்றவருக்கெல்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிறாங்க. இப்போ பணம் இருக்கிறது, அந்த பணத்தை களவு போயிடலாம், பணத்தை தொலைச்சிடலாம், பணத்தை இன்னொருத்தருக்கு கடனை கொடுக்கலாம். அதே மாதிரி சொத்து இருக்குதுன்னா அந்த சொத்து ஒரு தொழில் ரீதியாக லாஸ் ஆயிடலாம், அதை இன்னொருத்தருக்கு வித்தரலாம், அந்த சொத்து நமக்கு பின்னாடி இல்லாமே போயிடலாம். ஆனால் கல்வி மட்டும் அப்படி இல்லை. ஒரு பொறியாளன் என்பவன் இறுதி வரை அவன் பொறியாளன் தான். ஒரு ஆசிரியன் என்பவன் இறுதி வரை அவர் ஆசிரியர் தான். ஒரு டாக்டர் என்பவர்கள் இறுதி வரை டாக்டர் தான். அப்படியே அப்படி ஒரு கொஞ்சம் ஒரு சிறிது நேரத்துக்கு முன்பு மஞ்சுளா கார்த்திகண்ணன் அவர்கள் பேசினார்கள், அருமையான ஒரு கருத்தை சொன்னார்கள். நீங்கள் என்ன ஆக வேண்டும் என்பதை முன்கூட்டியே நீங்கள் தீர்மானித்து விட வேண்டும். பத்தாம் வகுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படை கல்வியா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் படி. இந்த நீங்கள் அதில் எவ்வளவு அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறீர்களோ அதை பொறுத்துத்தான் உங்களுடைய, அதாவது பயோமேக்ஸ் எடுக்கிறதா, இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறதா, இல்ல ஆடிட்டிங் குரூப் எடுக்கிறதா, இல்ல எந்த குரூப் எடுக்கிறங்கிறத டிசைரிங் ஃபேக்டர் இந்த டென்த்தில் தான் அமையும். பத்தாம் வகுப்பில் தான் நம்மளுடைய அடுத்த இலக்கை நமக்கு நிர்ணயிக்கிறது. சரி, பத்தாம் வகுப்புல இப்போ ஒரு பையன் எடுத்திருக்காடி, மூலனூர் ஸ்கூல்ல நம்மளுடைய தாராபுரத்தினுடைய பெருமையை வந்து பறைசாற்றக்கூடிய மூலனூர் அதாவது பள்ளியிலே வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து தாராபுரத்துக்கு மட்ட சாதாரண ஒரு அரசு பள்ளியையே உங்களுக்கு பெருமைப்பட செய்தது எம் கலையரசி அவர்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். அதே போல எஸ் வினிதாஸ்ரீ என்கின்ற நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறது ஒரு அரசு பள்ளியிலே. எங்கள் தாராபுரம் நகராட்சியினுடைய மேல்நிலை பள்ளியிலே சராசரியாக நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்த கிஷோர் என்பவர் அரசு பள்ளியில. இப்படி அரசு பள்ளியிலே படித்த மயில்சாமி, உங்கள் அண்ணாதுரை மயில்சாமி ஒரு அரசு பள்ளியில படிச்சவர். அப்துல் கலாம் ஒரு அரசு பள்ளியில படிச்சவர். சசி என்பவர் அரசு பள்ளியில் படிச்சவர். அதை விட என்ன தெரியுங்களா, இவங்கெல்லாம் தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க, அதுதான் முக்கியம். இப்படி அரசு பள்ளியில் படித்து தமிழ் வழியாக கற்றவர்கள் தான் இந்திய திருநாட்டிற்கே ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். ஆகலால் உங்களாலும் இந்த விஷயத்தை முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் நீங்கள் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும். ஏனென்று கேட்டால் ஒரு சின்ன விஷயம் அடிக்கடி உங்களுக்கு ஒரு விஷயத்தை பரிமாற்ற சொல்லுவேன். ஒரு ஒரு கத்தி இருக்கிறது, அந்த கத்தியை ஒரு கசாப் கரக்காரனிடம் கொடுத்தால் அந்த கத்தியை அவன் என்ன செய்வான்? என்னம்மா செய்வேன்? அவன் ஆடு அரிப்பான், மாடு அரிப்பான், இல்லைன்னா மர்டர் பண்ணுவேன், ஒரு இது பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு கத்தியை ஒரு பெண்ணிடம் இருந்தால் என்ன செய்வாங்க? அதை காய்கறி இதெல்லாம் வெட்டுவாங்க. ஒரே ஒரு ஒரு ஆண் மகனிடம் ஒரு பெரிய ஒரு வேலை செய்யறவங்கள்ட்ட, ஒரு மரம் வெட்டுறவங்கள்ட்ட இருந்தால் அந்த கத்தி என்ன செய்வாங்க? ஒரு கோடாரி மாதிரி மர மரத்தை வெட்டுவாங்க. இப்படி ஒரு பொருள் இருக்கிறது. அதே கத்தி மருத்துவரிடம் இருந்தால் அவர் என்ன செய்வார்?
ஆபரேஷன் செய்வார். அவர் ஒரு உயிரை காப்பாற்றுவார். கத்தி என்பது ஒரு பொருள்தான், ஆனால் அந்த பொருள் யாரிடம் எப்படி கையாளப்படுகிறது என்பதுதான் முக்கியம். அந்த கையாளப்படுகின்ற விஷயம் அதே போல்தான் செல்போன். இந்த செல்போனை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதுதான் இப்படி இருக்கிற சூழ்நிலைகளே. ஒன்றும் இல்லை, வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் கருத்து கணிப்பில் என்ன சொல்றாங்கன்னா அறுபத்தஞ்சு எழுபது சதவீத மாணவர்கள் அதே அந்த இன்டர்நெட்டில் இருக்கிற செல்போன் இருக்கிற தவறான ஒரு கெட்டு போகக்கூடிய பகுதிகளை பார்த்து நிறைய பேர் சீர்குலைகிறார்கள். அதே நல்ல விஷயம் இருக்கு, நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இருட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு அந்த வெளிச்சத்துக்குள்ள, மின் வெளிச்சத்துக்குள்ள, இருட்டுக்குள்ள அப்பா அம்மாவுக்கு தெரியாம இருட்டுக்குள்ள போர்வையை போத்திட்டு அந்த வெளிச்சத்துக்குள்ள சேட்டிங் அண்ட் நெட்டு நெட்டு ஒரு ரீல்ஸ் பார்க்கறது, இதெல்லாம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருட்டுக்குள் ஒரு போர்வைக்குள் வெளிச்சம் தெரிந்த குடும்பம் இன்று இருண்ட கண்டமாக, இருண்ட வீடாக அவர்களுடைய வாழ்க்கை இருடைந்து இருக்கிறது. ஆகையால் நீங்கள் செல்போன் பயன்படுத்துவதை பெண்களே, ஆண்களே, மாணவர்களே, நீங்கள் தயவு செய்து பெண்களுக்குத்தான் அதிகமாக நாங்கள் அறிவுறுத்த வேண்டியிருக்கிறது. ஏனென்று கேட்டால் அதிகமதியாக அதிகப்படியாக இன்னைக்கு பாதிக்கப்படுகிறது பெண்கள் தான். ஏனென்றால் நிறைய இடங்களில் ஏமாறப்படுவது, ஏமாற்றப்படுவது, ஏமாறுகிறது எல்லாம் பெண்கள் தான். நீங்கள் ஊசி இடம் கொடுத்தால் தான் நூல் நுழையும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் பெண்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையும் எந்த விஷயத்தையும் ஒரு தாய் தகப்பன்கிட்ட மற மறைக்காதீங்க. நல்ல நண்பர்களாக பழகுவார்கள். உங்களுக்கு எல்லாமாக செய்கிறேன், எது வேண்டாலும் செய்கிறேன் என்று ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களை ஏமாற்றுவார்கள். அதற்கு சில இடங்களில் பெற்றோர்களும் காரணமாக இருக்கிறார்கள். எப்படி பெற்றோர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் காலையிலே வேலைக்கு சென்றால் இரவு நேரம் வருவார்கள். அந்த குழந்தைகளை கவனிப்பதில்லை. அந்த குழந்தைகள் காலையில் பள்ளிக்கூடம் போனார்களே, என்ன செய்கிறார்கள், ஏது செய்தார்கள், அவர்கள் அதிகப்படியாக அவர்களை நாம் வாட்ச் பண்ண வேண்டும். ஒரு பெண் பெரிய மனுஷி ஆகிவிட்டால் அந்த பெண்ணை நீங்கள் எதிரியாக கண்காணிக்க வேண்டும். அவள் கல்லூரி படிக்கும் வரை அவள் உங்களை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, எப்ப செல்போனை வந்து பேட்டர்ன் லாக் ஒரு பெண் ஆண் போட்டு வைக்கிறானோ அந்த அந்த இடத்துல அதுல விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க ஒவ்வொரு பெற்றோரும் நீங்க அதை கவனிக்கணும். ஏன்னு கேட்டா நாளைக்கு பிரச்சனை ஆகி கெட்டு போய் ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது அந்த பாதிப்பு நமக்கு மட்டும்தான் வருகிறது. அந்த சூழ்நிலை தெரியுங்கள். ஆகையால் செல்போன் அதாவது அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கு விட்டுவிடுங்கள். காலையில் நேரத்திலே எந்திரிக்க வேண்டும். அவசியம் நேரத்தில் எந்திரித்து பழகு. சூரிய உதயத்திற்கு முன்பு நீங்கள் எழ வேண்டும். சூரிய உதயத்துக்கு முன்பு எழுந்து ஒவ்வொரு நேரத்தையும் நீங்கள் டிசைட் பண்ணணும். காலையில் இத்தனை மணிக்கு நான் எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு குளிக்கணும், இத்தனை மணிக்கு ஸ்கூல் போகணும், இந்த பாடத்தை இன்னைக்கு படிக்கணும்னு சொல்லணும். ஸ்கூல் நேரங்களில் இத்தனை மணிக்கு யூஸ் இந்த ஸ்கூல் நேரம் போக ஈவினிங் நேரங்களில் இவ்வளோ நேரம் விளையாடணும், இவ்வளோ நேரம் நம்ம யோகா செய்யணும், சார் சொன்ன மாதிரி யோகா செய்யணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். சரியாக திட்டமிடாதவன் வாழ்க்கையில் வென்றதாக சரித்திரமே இல்லை. காலம் கண் போன்றது என்பார்கள். காலத்தை கடந்து, நான் என்ன சொல்றேன்னா, பணத்தை இழந்து விட்டால் பணத்தை பெற்று வரலாம். நேற்றைய நிமிஷத்தை உங்களால் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் திரும்பி வாங்க முடியுமா?
நான் கஷ்டப்பட்டு படித்தேன். ஒரே ஒரு மட்டும், இப்போ நான் வந்து ஒரு டென்த்தில் வந்து ஒரு நூறு மார்க் வாங்குறது, எனக்கு ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் போயிடுச்சு டென்த்தில். என்ன காரணம்னா, அரை வட்டத்தினுடைய கோணம் நூற்றி எண்பது டிகிரி, முழு வட்டத்தினுடைய கோணம் முந்நூற்றி அறுபது டிகிரி, கரெக்டாங்கம்மா? ஆனால் அதை மட்டும் சடனாக மறந்துட்டேன். அந்த ரெண்டு மார்க் போச்சு, என்னோட செண்டம் போச்சு டென்த்தில். ஏன் காரணம் இதெல்லாம் சொல்றேன்னா, அந்த நேரமும் காலத்தையும் சரியாக பயன்படுத்துங்கள். அதே மாதிரி உன்னை பற்றி, உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன். நீங்கள் சேருகின்ற நண்பர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அவங்க தான் உங்களுடைய ஃபேக்டர் டிசைட் பண்றது. ஒரு தவறான, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நிறைய செய்யற சாப்பாட்டுல கொஞ்சம் விஷம் கலந்தால் டோட்டலா விஷம் கலந்துரு. மனதை கெடுக்கக்கூடிய சில ஆண்களும் பெண்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கூட நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல படித்த படித்தாத்தான் வாழ்க்கையில முன்னேற முடியுமா, படிக்கலைன்னா முன்னேறவே முடியாதா அப்படின்னு எல்லாம் எல்லா பேருமே சொல்லுவாங்க. அப்படியே ஒருத்தர் சொன்னது போல, படித்த படிக்காமல் முன்னேறியவர்கள் குறைவான சதவீதங்கள் தான். அந்த படிக்காமல் முன்னேறியவர்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்கான வழிகாட்டுதலாக இருப்பவர்களும் படித்தவர்கள் தான். காமராஜர் படிக்காம முதலமைச்சர் ஆனாரு. இவர் கலைஞர் ஒரு எட்டாம் கிளாஸ் தான் படிச்சார், அவர் அஞ்சு முறை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஜெயலலிதா அம்மையார் அவங்க பத்தாம் கிளாஸ் தான் படிச்சாங்க, அவங்க வந்து முதலமைச்சர் ஆனாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் முடிய முடியும். ஆனால் அனைவரும் முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு மூல காரணம் கல்வி மட்டும்தான். அதே மாதிரி நம்மளுடைய தோல்விக்கு பல பேர்த்த நம்ம காரணம் சொல்லுவாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரு சிறுகதை மட்டும் சொல்லுகிறேன். ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், அந்த தொழிலதிபர் என்ன செய்யறாரு, அவருடைய டிரைவர் சொல்றார், டிரைவர் நீ சரியாக ஒரு நாலு மணிக்கு நீ வந்து விடு, நமக்கு ஆறு மணிக்கு நம்ம வந்து ஃப்ளைட்டுக்கு போகணும், எனக்கு நாலு மணிக்கு வந்துட்டா நமக்கு வந்து அந்த ரெண்டு மணி நேரம் கேப்பில் நம்ம ஃப்ளைட்டுக்கு அந்த டைம் டிராவலிங் கரெக்டாக இருக்கு, நீங்கள் சரியாக வந்து நீ நாலு மணிக்கு வந்துடுன்னு சொல்றார். அந்த டிரைவர் என்ன செஞ்சிடறாரு, நாலரை மணி நாலே முக்காலுக்கு வந்துடுறார். இவருக்கு பயங்கர உச்சகட்ட பிரச்சனை, உச்சகட்ட பயங்கர டென்ஷன். இப்படி பண்ணிட்டானே, நம்ம முக்கியமாக வந்து ஸ்டேட்ஸ்க்கு யூஎஸ் ஸ்டேட்ஸ்க்கு போயிடும், அந்த ஃப்ளைட்டை விட்டுட்டாங்கன்னா அந்த பிஸ்னஸ் கோடிக்கணக்கில் லாஸ் ஆயிரும், இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி போட்டு அவர் சொல்றார். சொன்னே இவர் டென்ஷன், மீண்டும் வேற வழி இல்லை, நான் சீக்கிரம் கொண்டு போய் விட்டுறேங்க அப்படின்னு சொல்லி போட்டு டிரைவர் ஆறுதல் சொல்லி அந்த வண்டியை நகர்த்துகிறார். அது ஒரு ஒரு அரை மணி நேரம் ஏர்போர்ட்டுக்கு இடையில ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, சடனா வந்து டயர் வந்து கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. இவருக்கு அப்படியே பிபி ஏறிக்குது உச்சகட்டத்தில். என்னடா இது இப்படி ஆகி போச்சு, நம்ம ஃப்ளைட்டுக்கு இன்னைக்கு விட முடியாதாடு தெரியுது, வாய்ப்பே இல்லையாடு தெரியுது, நம்ம ஃப்ளைட்டுக்கு போக மாட்டாங்களாடு தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டு டென்ஷன் ஆகி வெளியே காரை விட்டு இறங்கி டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆனே சர்ன்னு ஒரு பைக்கார வரையன், ஐயா ஏங்கய்யா டென்ஷனாக இருக்கிறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னை ஏர்போர்ட் வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க, கார் பஞ்சர் ஆயிருச்சு, தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் விட்டுருங்கன்னு அந்த பையன் பைக்கில் உட்கார வச்சுட்டு வேகமாக அழுத்திட்டு போய் கரெக்டாக ஏர்போர்ட்டில் சரியான நேரத்தில் கொண்டு போய் விட்டுறேன். சரியான நேரத்தில் உள்ளே விட்டோன்னே அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை செக் பண்ணிட்டு உள்ளே ஏறுவாங்க. ஏறும் பொழுது இவர் நினைச்சே போறாமா, ச்சே அந்த பையன் நம்மளுக்கு கடவுளாட்ட வந்து சூப்பராக நம்மளை சரியான நேரத்தில் கொண்டு வந்து விட்டுட்டேன், நமக்கு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆயிருவங்க, கரெக்டான நேரத்தில் நம்மளை வந்து அந்த விமானத்தை நம்ம பிடிச்சிட்டோம்னு விட்டு கடவுளே அவன்தான் அப்படிங்கிற சந்தோஷத்தில் மேலே போனாராமா. போயிட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துட்டார். ஏறி உட்காந்தோன்னே ஃப்ளைட்டு வானத்தில் பறக்குது. வானத்தில் பறக்கும் பொழுது திடீர்னு பைலட் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறார், இந்த ஃப்ளைட் வந்து ஏதோ சா சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு பழுது ஏற்பட்டுருச்சு, நீங்கள் எல்லாருமே பேராசூட்டை எடுத்து மாட்டிக்கிங்க அப்படின்ட்டார். மாற பேராசூட்டை எடுத்து மாட்டிக்கிங்க, யார் உரு உயிர் தப்பிக்கிறீங்களோ நீங்கள் எல்லாம் தப்பிச்சுக்கிட்டாரு. நடுவான ஆயிரம் அடிக்கு மேலே பறந்துட்டு இருக்குது. அப்போ நினைச்சாரம்மா, ஐயோ பாவ கடவுள் வந்து நம்மளை என்ன செஞ்சாரு, அந்த டிரைவரை லேட்டாக வர சொல்லி நம்மளை அந்த ஃப்ளைட்டை தவிர்க்கிறதுக்கு வழி பண்ணாரு. அதுக்கு அடுத்தன டயரை பஞ்சராக்கி நம்மளை அதை வந்து தவிர்த்தாரு. ஆனா அதையும் தாண்டி யமதூதனாட்ட ஒருத்தன் வந்தான் பாரு நம்மளை முடிச்சு கட்டுறதுக்குன்னே அப்படின்னு, யமதூதனாட்ட ஒருத்தன் வந்து நம்மளை முடிச்சு கட்டுறதுக்குன்னே முடிச்சு கட்டிட்டேன் அவன், நம்மளை சாகடிக்கிறதுக்கு இப்போ அவன் தான் காரணம் அப்படின்னார். ஃபர்ஸ்ட்டு ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்காக அவருடைய காரியம் நிறைவேற்றுறதுக்காக அந்த சம்பந்த பைக்கில் வந்த பையன் என்னன்னாரு, கடவுள்னு சொன்னாரு. அவருக்கு அந்த காரியம் எகைஸா நடக்கும் பொழுது அவரை என்னங்கிறாரு, இவன் தான் யமதூதனுங்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை மற்றவர்களிடம் இல்லை, நம்மளிடம்தான் இருக்கிறது. ஆகையால் அடுத்தவர்களை நீங்கள் நான் படிக்காதது காரணம் அவர்கள், இந்த பிள்ளைதான் எனக்கு காரணம், இந்த பையன் தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டான், அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய மனம்தான், உங்களுடைய சிந்தனைகள் தான் உங்களை நிர்ணயிக்கும். அதைத்தான் சொல்லுவார்கள் கவிஞர் கண்ணதாசன், உன்னை எறிந்தால் அவ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று சொன்னார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் இட வேண்டும், மாசற்ற தலைவன் என்று மதிப்பு குறையாமல் நம்ம நடந்துட வேண்டும் அப்படின்னு விட்டு நல்ல ஒரு பாடல் வரிகளை கொடுத்திருக்காரு. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை பத்தி சிந்திங்க. ஒவ்வொரு எண்ணங்களும் அண்ணன் நாகா செல்வராஜ் போல எண்ணங்கள் தெளிவுற இருக்க வேண்டும், சிந்தனைகள் தெளிவில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த இலக்குக்கு நம்மளால் கொண்டு செல்ல இயல முடியும். பத்தாம் வகுப்பு நம்ம மார்க் வாங்கிட்டங்க, இனி பன்னெண்டாம் வகுப்புல நம்ம வாங்கிட்டங்கன்னு அசால்ட்டா இருந்தா நிச்சயமாக நம்ம தோல்வியுற்று விடுவோம். என்னுடன் ரவிக்குமார் என்பவர் படித்தார். அவர் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மார்க் பத்தாம் வகுப்பில் எடுத்தார். அவர் மா டென்த்தில் சென்ட, மேக்ஸ்ல சென்டம், அறிவியல சென்டம், சமூக அறிவியல சென்டம். அதே பதினொன்றாம் பன்னெண்டாம் கிளாஸில் நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்தேன். அந்த பையன் பன்னிரெண்டாம் வகுப்பில் மேக்ஸ்லையும் ஃபெயிலு, சயின்ஸ் இது கெமிஸ்ட்ரியிலும் ஃபெயிலு, பிசிக்ஸ்லையும் ஃபெயிலு. என்னன்னா மமதை தலைக்கேறி விட்டது, கர்வம் தலைக்கேறி விட்டது. நான் அதிக மதிப்பெண் பத்தாம் வகுப்பில் பெற்றுவிட்டேன், ஆகையால் பன்னெண்டாம் வகுப்பை நான் ஈஸியாக அடைந்து விடுவேன் என்று இல்லை. பத்தாம் வகுப்பு என்பது ஆரம்ப கல்வி, பன்னிரெண்டாம் வகுப்பு என்பது வந்து உயர்கல்வி, மேல்நிலை கல்வி. நீங்கள் அதில் வந்து அடிப்படைகள் நிறைய விஷயம் இருக்குது. சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் சார் சொல்லி கொடுத்து இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குது. கனிம வேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கனிம வேதியியல், கரிம வேதியியல், இந்த எல்லா விஷயத்திலையும் பார்த்து methane, ethane, propane, butane, heptane இதெல்லாம் இருக்கா இல்லையா? கெமிஸ்ட்ரியில் இருக்கா இல்லையா? எல்லாமே சீனா கார்பன், ஹெச்னா ஹைட்ரஜன், ஓனா ஆக்சிஜன், இ டபுள் பாண்ட் போட்டா ஈதர், ஓஹெச்னா ஆல்கஹால். இப்படி எங்களை அடிப்படை கல்விகளை சிறப்பாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அரசு பள்ளியிலே அதாவது கிடைக்காத ஒரு விஷயம் எந்த பள்ளியிலையுமே கிடைக்காது. அரசு பள்ளியிலே கிடைக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள்லாம் வந்து ஒரு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். உங்களுடைய செயல்களும் உங்களுடைய முன்னேற்றங்களும் அதாவது விடிவெட்டப்பட்டது. இது மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் ஆறாவதுல பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு மருத்துவக் கல்லூரியிலும் சரி, அதே போல தொழில்நுட்ப கல்லூரியிலும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தரப்பட்டிருக்கிறது. அது பள்ளி பிரைவேட் கல்வியில பிரைவேட் பள்ளியில படித்தா அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்காது. ஆகையால நன்றாக படியுங்கள், உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துங்கள், சரியான திட்டமிடுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்துக்களோடு நன்றிகளும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கு நூலாடை அணிவித்து ரத்னசாமி ஆசிரியர் அவர்கள் நூலாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். இதை அடுத்து வரிசையாக மாணவர்களின் பெயரை வாசிப்போம். அந்த பள்ளி வாரியாக வரிசையாக நின்றீங்கன்னா.